அதிமுகவை சேர்ந்த தொண்டர்களுக்கு ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சி செய்தி. ஆஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி சேரக்கூடாதுன்னு ஒவ்வொரு தொண்டனும் விரும்புறான். அதாவது அதிமுக தொண்டனும் விரும்புறான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரையுமே ஆலோசனை செய்யாம டெல்லிக்கு மூணு கார் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. எதனால சந்திச்சாருன்னு கேட்டா அவர் ஒரு விளக்கம் சொன்னாரு. ஆஹ் தமிழக மக்களுடைய கோரிக்கையை கொண்டு போய் நான் சந்திச்சேன், அதுக்காக தான் சந்திச்சேன்னு சொன்னாரு. ஆனா இங்க வந்து கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தைக்கு தான் சந்திச்சேன்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து பேட்டி கொடுத்தாரு. முன்னுக்கு புறன் முரணாக பேசக்கூடிய பல்டி பழனிசாமிய ஆஹ் தோல்விக்கும் விதமாக இந்த வீடியோ இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சமீப ஒரு பத்து நாட்களுக்கு முன்னதான் அமித்ஷா வந்து வந்திருந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை ஒரு ரகசிய ஒப்பந்தம், பாஜகவும் ஆஹ் எடப்பாடி பல்டி பழனிசாமியும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தம் என்னன்னா, ஆட்சியில பங்கு, கூட்டணி மட்டுமல்ல ஆட்சியில பங்கு. ஒருவேளை நாங்க ஜெயிச்சால், அதிமுக தலைமையில ஜெயிச்சால், மன்னிக்கணும், பிஜேபி தலைமையில ஜெயிச்சால் ஆஹ் பிஜேபி ரெண்டரை ரெண்டரை வருஷம், அதிமுக ரெண்டரை வருஷம் ஆட்சி புரியணும்னு சொல்லி ரகசிய உடன்பாடு எடுக்கப்பட்டது. அந்த ரகசிய உடன்பாட்டுல ஆஹ் வெளியில தெரிய வேண்டாம் இப்போதைக்கு சொன்னா வரக்கூடிய ஒரு சில ஓட்டுகளும் வராம போயிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டணி நிலைப்பாடை வெளியில சொல்லாம எடப்பாடி ஆஹ் தட்டி கழிச்சு வர்றாரு. அது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. தயவு செய்து கூட்டணி சம்பந்தமாக கட்சி தொண்டர்கள் யாரும் பொது தளத்துல செய்தியாளர்கிட்ட வெளியிட வேண்டாம், கருத்து சொல்ல வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அறிவிப்பை பல்டி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. பல்டி பழனிசாமி ஏன் திடீர்னு ஆஹ் கூட்டணி கட்சி கூட்டணி பாஜகவோட கூட்டணி சேர்றாரு அப்படின்னா, கடந்த காலத்துல இனி ஒரு பொழுதும் நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இனி ஒரு பொழுதும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்ன பல்டி பழனிசாமி ஏன் திடீர்னு பல்டி அடிச்சாரு அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில இருக்கக்கூடிய அவருடைய உறவினர் பெருந்துறை சார்ந்த ராமலிங்கம் அவருடைய கட்டுமான நிறுவனத்துல ஆஹ் ராமலிங்கத்தோட நிறுவனத்துல அஞ்சு நாளா ரைடு, ஈடி ரைடு விட்டான் மோடி அரசு ரைடு விட்டது. அந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய ஊழல்கள், வரி இழப்புகளை வந்து கையில் எடுத்துக்கிட்டு பழனிசாமியை வந்து ஆஹ் கூட்டணிக்கு அமைச்சாங்க. ஆஹ் இதுல என்ன பெரிய விஷயம்னா, யார் அந்த ராமலிங்கம் அப்படின்னா, ராமலிங்குடைய இளைய மகனும் எடப்பாடி பழனிசாமியுடைய மகனும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சார்ந்த ஆஹ் மிஸ்டர் சுப்பிரமணி என்ற தொழிலதிபருடைய மகள்களை, அக்கா தங்கச்சிகளை இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் கல்யாணம் பண்ணிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
அதுல இவங்க எடப்பாடியும் இந்த ராமலிங்கமும் சம்மந்திகளா வர்றாங்க.
பிஜேபியோட ஒற்றும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியோடு பிஜேபியோடு எப்போதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை.
அதனால சம்மந்தியோட வீட்டுல வந்து அஞ்சு நாளா ரைடு நடைபெற்றிருக்கு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற.
அந்த ரைடோட தாக்கம் தான் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி. அந்த கூட்டணியை பொதுமக்களும் அதே போல அதிமுக தொண்டர்களும் புரிஞ்சு கொள்ளணும்.
ஆனா இன்றைக்கு பிஜேபியினுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆஹ் இந்த கூட்டணியில ஒருவேளை நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, ஒருவேளை வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றால் அவங்க வந்து ரெண்டு ஆண்டுகள் பாஜகவும் ரெண்டு ஆண்டுகள் அதிமுகவும் ஆட்சி புரியணும் அப்படின்னு ரகசிய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு.
எங்க அம்மா அவர்களையும் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்றைக்கு வந்திருக்கிறார்.
ஆஹ் பொதுமக்கள், குறிப்பா அதிமுக தொண்டர்கள் இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமியை புரிந்து கொண்டு, பல்டி பழனிசாமியை புரிந்து கொண்டு ஆஹ் பொதுமக்களுக்கு, இந்திய நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல்ல ஆதரவு தரணும்னா நீங்க திமுகவோட இணைந்து
யாரால தோத்தோம்? பிஜேபியால தான் தோத்தோம். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
அப்படின்னு சொல்லி எல சொல்லி எல சாரு.
திமுகவுக்கு ஓட்டெடுத்து இந்த தீய சக்திகளை அழிக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குலவச்சத.
பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு பேட்டர்ன். ஒரு மாநிலத்துல ஒரு பெரிய கட்சியோட பிஜேபி கூட்டணி சேரும். அப்படி சேர்ந்த பின்பு அந்த கூட்டணி என்பது கொஞ்ச நாள் அதனுடைய டைனமிக்ஸ் மாறிடும். பிஜேபி பெரிய கட்சியா வளர்ந்துரும். இது வேறு எந்த கட்சிக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு. இது தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது, நடக்க போகிறது. அதனால இங்க எஸ்டாப்ளிஷ்டா இருக்கிற அதிமுகக்கு எமர்ஜிங்கா இருக்கிற பிஜேபிக்கு ஒரு இன்டர்னலா ஒரு சின்ன சின்ன சிம்மரிங் இருந்து கொண்டுதான்.
நன்றி, வணக்கம்.